ஹரஹர நம பார்வதி பதஜே, ஹரஹர மகாதேவ. தென்னாருடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அன்பார்ந்த எங்களுடைய devotee nation tamil தொலைக்காட்சி நேயர்களுக்கு உங்களுடைய ஜோதிட ஆச்சாரியர் ஜோதிட குரு சிவஸ்ரீ சரவணமாணிக்க சிவாச்சாரியர், முதல்வர் காஞ்சி காமகோடி பீடம், வேத சிவாகம பாடசாலை, சங்கரமடம், காஞ்சிபுரம். அடியனுடைய பணிவான வணக்கங்கள் மற்றும் ஆசீர்வாதங்கள். இப்போ எங்கள்கிட்ட ஜாதகம் நிறைய பார்க்குறாங்க. இப்போ ஆன்லைன் மூலமாகவே நீங்களே இந்த வீடியோவை பார்த்துட்டு பார்க்குறீங்கன்னு வச்சுக்கோங்க. அவங்களுடைய எல்லாருடைய கேள்விகள் அப்படின்னு பார்த்தோம்னா, சாமி எனக்கு இந்த யோகம் இருக்கா, எனக்கு அந்த வீடு கட்டுற யோகம் இருக்கா, எனக்கு வாகனம் வாங்குகிற யோகம் இருக்கா, திருமண யோகம் எப்போ வரும், எல்லாருமே எனக்கு லாட்ரி வாங்கலாமா, இந்த யோகம் இருக்கா, அந்த யோகம் இருக்கா, அதிர்ஷ்டம் இருக்கா, இது ஒரு வந்து எல்லாருடைய ஆசையான ஆவலான கேள்வி எனக்கே இருக்கும். என் ஜாதகத்தை பார்த்து எனக்கு இந்த யோகம் இருக்கா, நமக்கு எப்போ இந்த காரியம் நடக்கும், இப்படியே தான் இருக்குமா, எனக்கு யோகமே கிடையாதா, அவன்லாம் பாரு என் கூட தான் படித்தான், என் கூட தான் இருந்தான், இப்போ அவன் பெரிய பொசிஷனில் இருக்கான், நாம மட்டும் ஏன் இப்படி இருக்கோம்? அப்போது அந்த யோகங்கள் அப்படின்னு எடுத்துட்டோம்னா ஜாதக ரீதியாக பிரித்து பார்க்கும் பொழுது 300 வகையான யோகங்களை சொல்கிறார்கள். அதில் பார்த்தோம்னா ஒரு 30 வகையான யோகங்கள் மெயினாக முக்கியமான யோகங்களாக கருதப்படுகிறது. அந்த 30 வகையான யோகங்கள் யார் யாருக்கு எந்தெந்த நேரத்தில் எப்பப்போ கிடைக்கும் அப்படிங்கிறத நம்ம வந்து தெரிஞ்சுக்கிறோம். பார்த்தோம்னா அந்த யோகங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா ஜாதகத்தில் ஒரு கிரகத்திற்கும், ஒரு கிரகம்னா ஜாதக கட்டத்தில் ஒரு கிரகத்திற்கும் மற்றொரு கிரகத்திற்கும் இருக்கக்கூடிய சம்பந்தத்தை பற்றி தான் சொல்லக்கூடியது இந்த யோகங்கள். அதனுடைய பார்வையோ சேர்க்கையோ அல்லது அதோட வீட்டில் பரிவர்த்தனையோ, நான் ஒவ்வொரு தடவையும் ஒவ்வொரு பதிவுலையும் சொல்லுவேன், ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒரு வீடு சொந்த வீடுன்னு. சூரியன்னா சிம்மராசி சொந்த வீடு. இப்போ சிம்மத்தில் இருக்கக்கூடிய சூரியன் கடகத்தில் இருந்தால் கடகம் சந்திரனோட சொந்த வீடு. கடகத்தில் இருக்கிற சந்திரன் சிம்மத்தில் இருந்தால் பரிவர்த்தனைன்னு பேர். இவரோட வீட்டில் அவரும் அவர் வீட்டில் இவரும் இருந்தால் பரிவர்த்தனை. அப்போ அந்த பரிவர்த்தனையாகி 5ஆம் இடத்துல குரு இருக்குது, 4ஆம் இடத்துல கேது இருக்குது, இப்படியெல்லாம் இருந்தால் உனக்கு இந்த யோகம் ஏற்படும் இப்படிங்கிறத பற்றியெல்லாம் தெளிவாக சொல்கிறது தான் இந்த ஜாதக யோகங்கள் அப்படிங்கிற தலைப்பு. அதாவது கிரகங்கள் மற்றொரு கிரகத்திற்கும் இருக்கக்கூடிய கிரகத்திற்கும் உள்ள சம்பந்தங்களை பற்றி சொல்லக்கூடியது. அதில் பார்த்தோம்னா சந்திர யோகங்கள் அப்படின்னு சந்திரனை வைத்து சொல்லக்கூடியது ஒரு 5 விதமான யோகங்கள் ஏற்படும். சூரியனை வைத்து சொல்லக்கூடியது 5 விதமான யோகங்கள் ஏற்படும். இதனால் சந்திரனை வச்சு சொல்லக்கூடிய யோகங்கள் அப்படின்னு எடுத்துட்டால் துருதுரா யோகம், அனபா யோகம், சுனபா யோகம், இதெல்லாம் யோகத்துடைய பேர் நிறையா இருக்குது. இந்த மாதிரி ஹேமத்ரும யோகம் நமக்கு தெரிஞ்ச யோகத்துடைய பேர், இதற்கெல்லாம் பலன்கள் உண்டு. கஜகேசரி யோகம், சந்திரமங்கல யோகம், அதியோகம், சகட யோகம். அப்புறம் சூரியனை வச்சு சொல்லக்கூடியது பார்த்தோம்னா வேசி யோகம், வாசி யோகம், சுப உபயச்சாரி யோகம், அப்புறம் பஞ்ச மகாபுருஷ யோகங்கள் பேர், பத்ர யோகம், ரிச்சக யோகம், சச்ச யோகம், hamsa yogam, மாளவிய யோகம், இப்படி. இதுக்கப்புறம் பொதுவான யோகங்கள் அஷ்டலட்சுமி யோகம், இதெல்லாம் யார் யாருக்கு ஏற்படும் அப்படிங்கிறதெல்லாம் தெரிஞ்சுக்கணும். தர்ம கர்மாதிபதி யோகம், அகண்ட சாம்ராஜ்ய யோகம், வசுமதி யோகம், குரு சண்டால யோகம், காலசர்ப்ப யோகம், விபரீத ராஜயோகம், நீச்சபங்க ராஜயோகம். நான் சொன்ன 300 யோகங்கள் இதெல்லாம் முக்கியமான யோகங்கள். இதெல்லாம் இருந்தால் ஏழையும் பணக்காரனாகலாம், பணக்காரனும் ஏழையாகலாம், நோயற்றவனும் நோய் இல்லாதவனாகலாம், நோய் இல்லாதவன், இந்த மாதிரி இப்போ பல பிரச்சனைகள். இந்த யோகம்ங்கிறது அந்த காலகட்டத்தில், அந்த தசாபுத்தி காலகட்டத்தில் எந்த நேரத்தில் நமக்கு அந்த யோகத்தை கொடுக்குறாரோ அந்த நேரத்தில் அப்படியே தலைகீழாக மாற்றி போடும். நல்லவனை கெட்டவனாக்கும், கெட்டவனை நல்லவனாக்கும். இதெல்லாம் இந்த யோகத்தை வச்சு நடக்கிறது தான். நல்லா இருந்தார் நேற்று வரைக்கும் பார்த்தா ஆடி காரில் போனார், இன்றைக்கி என்ன சைக்கிளில் போகிறார் அப்படின்னு நம்ம நினைக்கலாம். அதுக்கு இந்த மாதிரி யோகங்கள் மாற்றி கொடுக்கும். நேற்று வரைக்கும் சைக்கிளில் போயின்றவங்க திடீர்னு எப்படா என்னடா ஆச்சு, லாட்டரி ஏற்றி அடிச்சிச்சா கேட்குறமா இல்லையா? அந்த யோகம் எப்படி நமக்கு கிடைக்குது, எப்படி திடீர் முன்னேற்றம், திடீர் வளர்ச்சிக்கு நீ என்ன பண்ண, ரெண்டு பேரும் ஒரே தொழில் தானே பண்ணுறோம். இதெல்லாம் நடக்குது, நம்ம கண்கூட பார்க்கணும். இல்லாத யாரும் சொல்கிறதில்ல, கண்கூட நடக்கும். ஒரே டைரக்டர் 10 படம் இருக்கிறார், ஒரு படம் நல்லா பிச்சுன்னு போகும், மீதி 9 படம் ஓடுறதில்லை. காரணம் அந்த டைமில் இவருக்கு அந்த யோகம் இருக்கும். படத்தில் ஒன்றுமே இருக்காது, ஒரு விஷயம் இருக்காது. இந்த 9 படத்தில் நிறைய விஷயங்கள் இருக்கும், ஆனால் அது எடுபடாது. காரணங்கள் அவருடைய யோகங்கள். உதாரணத்துக்கு சொல்கிறேன், யாரையும் குறிப்பிட்டு சொல்லலை, உதாரணங்கள் தான். அப்போ அந்த உதாரணத்துக்கு இந்த யோகம் அப்படிங்கிறது கை கொடுக்கும். நம்ம தசாபதிகள் பார்த்துருக்கோம், ராசி பலன்கள் பார்த்துருக்கோம், லக்ன பலன்கள் பார்த்துருக்கோம். அடுத்ததாக பார்க்குற தலைப்புங்கிறது அந்த யோகங்கள். யோகங்கள் மூலமாக எந்தெந்த காலகட்டத்தில் என்னென்ன நடக்கும், அதுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படிங்கிறது தான் இந்த பதிவில் நம்ம பார்க்குறோம். இப்போ நம்ம பார்க்குறது சுனபா யோகம்னு பேர். சுனபா யோகம் இந்த யோகத்துக்கு பேர். இது எப்படி ஏற்படும் ஒருத்தருக்கு அப்படிங்கிறது பார்த்தோம்னா, ஒருவருடைய ஜாதகருக்கு அந்த ஜாதகத்தில் பார்த்தோம்னா சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன், சனி, ராகு, கேது இப்படி 12 கிரகங்கள் இருக்குது. இந்த 12 கிரகங்களில் நான் சொல்லக்கூடிய இந்த 5 யோகங்களும் சந்திரனை வைத்து சொல்லக்கூடியது, சந்திரனால் ஏற்படக்கூடிய யோகங்கள். அப்போது சந்திர பகவான் நம்ம ஜாதகத்தில் எந்த கட்டத்தில் இருக்கார் அப்படிங்கிறத முதல்ல பார்க்கணும். அந்த கட்டம் என்ன ராசி, அது என்ன லக்னம் அப்படிங்கிறது ஓரளவு விஷயம் தெரிஞ்சவர்கள், ஜாதகம் தெரிஞ்சவங்க தெரிஞ்சுக்கலாம். ஜாதகமே தெரியாதவங்க இந்த சந்திரன் எங்கே இருக்குன்னு கேட்டால் அவங்களுக்கு சொல்ல தெரியாது. முதல்ல அதை தெரிஞ்சுக்கணும். அப்புறம் அந்த சந்திரன் இருக்கக்கூடிய இடத்திற்கு 2ஆம் இடம். பொதுவாக அந்த சந்திரனாலே கடகராசிக்காரர்கள் அதை கண்டிப்பாக பார்க்கணும். சந்திரன் தான் அதிபதி கடகத்துக்கு. நான் சொல்கிற இந்த 5 யோகமே கடகராசிக்காரர்கள் கண்டிப்பாக பார்த்து தெரிஞ்சினால் 100க்கு 150% அவங்களுக்கு இந்த யோகங்கள் வர வாய்ப்பு இருக்குது. நல்லா தெரிஞ்சுக்கணும். இந்த சந்திரனால் ஏற்படக்கூடிய 5 யோகங்கள் முதல்ல சொன்னேன். துராதர யோகம், அனபா யோகம், சுனபா யோகம், குருமங்கள யோகம், சந்திரமங்கல யோகம், கஜகேசர யோகம், இதெல்லாம் இவங்களுக்கு ஏற்படும். அப்போ கடகராசி நேயர்கள் அவசியம் இதை வந்து பார்த்து தெரிஞ்சுக்கணும். அப்போது அந்த சந்திரன் அப்படிங்கிறதுனா சந்திரன் இருக்கக்கூடிய ராசிக்கு 2ஆம் இடத்துல லக்னம் 1, சந்திரன் லக்னத்தில் இருந்தால் 2ஆம் இடம் அடுத்த கட்டம். இல்லை சந்திரன் வேற எங்கேயா இருக்குது, 7 இருக்குன்னா 8ஆம் இடத்துல, 2ஆம் இடம் போது 8ஆம் இடம் வரும். அப்போ அந்த 2ஆம் இடத்துல சூரியன் ராகு கேதுவும் இருக்கக்கூடாது. சந்திரனுக்கு 2ஆம் இடத்துல, 2ஆம் வீடு, குடும்பம், வாக்கு, தனஸ்தானம் அப்படின்னு அந்த இடத்த சொல்லுவாங்க. 2ஆம் இடத்துல சந்திரன் இருக்கக்கூடிய 2ஆம் வீட்டில் சூரிய பகவான் இருக்கக்கூடாது, ராகு கேதுவும் இருக்கக்கூடாது. இல்லாதவர்களுக்கு இந்த சுனபா யோகம் அப்படிங்கிறது ஏற்படும். இந்த சுனபா யோகத்தினால என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, அதாவது ராஜாவுக்கு சமமான வாழ்க்கை கிடைக்குமா? அரண்மனையில் தான் வசிக்க முடியும். இப்போது ஆண்டவனுடைய படைப்பு அப்படின்னு பார்த்தோம்னா, இப்போ பிச்சைக்காரனுக்கும் குழந்தை பிறக்குது, அதே 10 மாதம்தான். பெரிய பெரிய ராஜாக்களுக்கும் பிறக்குது. அவன் பிறக்கும் போதே அரண்மனையில் பிறக்கிறான். ராஜா வாழ்க்கை, பெரிய ஸ்கூலு, 10 காரில் அவன் எந்த காரை கை காமிக்கிறானோ அதில் தான் அவன் போவான். அவன் என்ன ட்ரெஸ் அன்னைக்கு கை காமிக்கிறானோ அதான் போட்டுக்க முடியும். என்ன செப்பல் போடுறானோ, அதாவது விரும்பியதை பிறக்கும் போது என்ன சாதிச்சு ஒரு ரூபா சம்பாதிச்சு வந்திருக்குமா? ஒன்றும் கிடையாது. அவனுடைய பிறப்புலேயே அந்த விஷயங்கள் இருக்குது. நல்லா யோசிச்சு பாருங்கள். நமக்கும் குழந்தை பிறக்குது, நாம் என்ன வாங்கி கொடுக்குறோமோ அதான் போட்டுக்கோ. சில பேர் பிறக்கும் பொழுதே இந்த ராஜா வீட்டில் ராஜா வீட்டுக்குன்னு குட்டின்னு சொல்லுவார். பிறக்கும் பொழுதே அவனுக்கு அந்த யோகம், அவன் எந்த ஒரு பாடும் பட்டிருக்க மாட்டான். அவங்க அப்பாவுக்கு பிறந்திருப்பான், அது ஒன்று தான் அவன் பண்ணது. அது அவன் பண்ணதில்லை, அவங்க அப்பாவும் ஆண்டவனும் பண்ணது. அதனால் அவன் வரான். வரும்பொழுது அவனுடைய யோகம், இந்த சுனபா யோகம் இருந்ததுன்னா இதெல்லாம் அனுபவிக்கலாம். இப்போது எல்லாருமே பிறந்தவர்கள் எல்லாருமே வந்து நம்ம பணக்காரனாக பிறக்கிறதில்ல. சில பேருக்கு அந்த அமைப்புகள் உண்டு. பிறந்து கஷ்டப்பட்டு நாய் விடாத பாடுபட்டு, நான் என்ன நினைக்கிறோம், நாம் படுற கஷ்டம் நம்ம குழந்தைகள் படக்கூடாது, புரியுதுங்களா? நாம் ரொம்ப சிரமப்பட்டு ஸ்கூலுக்கு போவோம், நடந்து போவோம், ஒரு பை இருக்காது, பேக் இருக்காது படிக்கிறதுக்கு. அப்பாட்ட கேட்டால் அப்பாவுக்கு வசதி இருக்காது. நாம் தொல்லையும் பண்ணுறதுக்கு நமக்கு மனசும் வராது. அவரால் என்ன சக்தி இருக்கோ அவர் குழந்தைக்கு அவர் பண்ணுறார், தகப்பனார் இல்லைன்னு சொல்லலை. அப்போது ஒவ்வொரு மனிதனும் நினைக்கக்கூடியது நாம் படுற கஷ்டம், யார் எல்லாரும் நினைக்கிறதா, நம்ம படுற கஷ்டம் நம்ம குழந்தைகள் படக்கூடாது, அவனாச்சும் நல்லபடியாக இருக்கணும், இப்படியெல்லாம் நினைக்கிறோம். சில பேருக்கு தகப்பனாரும் கஷ்டப்பட்டிருக்க மாட்டார், தான் பையனும் கஷ்டப்பட மாட்டான். அவன் பிறந்ததே அந்த ராஜ வாழ்க்கை தான். அவன் பிறக்கும் பொழுதே அவன் வந்து தங்கத்தை தொட்டில் தான் வருவான், தங்க கிண்ணத்தில் தான் சாப்பிடுவான். அவனுடைய பருவங்கள் ஒவ்வொன்றுமே அவனாக செலக்ட் பண்ணி அவன் எதை யோசிக்கிறானோ, வேணும்னா ஸ்கூலுக்கு போகிற ஸ்கூலை வீட்டில் வச்சு நடத்துவாங்க. இப்படியெல்லாம் யோகங்கள் அது வந்து நமக்கு இருக்கா அப்படிங்கிற பார்த்துக்கணும். இந்த சுனபா யோகம் இருக்கணும். ராஜ வாழ்க்கை, ராஜ வாழ்க்கை வாழ்கிறதுக்கு ஒரு அதிர்ஷ்டம் வேணும், எல்லாத்துக்கும் அமையாது. பூர்வ புண்ணியத்தில் அவனுக்கு இருக்கணும். 3 தலைமுறை 4 தலைமுறையாக பார்த்தீங்கன்னா இந்த ராஜ வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருப்பாங்க சில பேர். அதுக்கு யோகங்கள் வேணும். அவங்க அப்பா என்ன பண்ணுவாங்க, நமக்கு வர அடுத்த தலைமுறையும் இந்த வாழ்க்கையை அனுபவிக்கணுங்கிறதுக்கு இப்போவே அதுக்கு விதை விதைச்சா தான் அடுத்தது அது சரியாகும். அப்போ அதைத்தான் முயற்சிப்பாங்க. நாம் வாழ்ந்துட்டு நம்ம பையன் நல்லா இருந்துட்டா வர என்னமோ ஆகிட்டு போகிறோம் யாரும் நினைக்கிறது கிடையாது. அடுத்த ஜென்ரேஷனும் நல்லபடியாக இருக்கணும். போரும் யாரும் எப்போவுமே எதையுமே நினைக்கிறது, ஆசைகளையும் வசதிகளையுமே அது எண்டே கிடையாது. எவ்வளோ இருந்தாலும் போகிறோம்னு யாருமே நினைக்க மாட்டோம். அப்போது அது இயற்கை. அதுக்கு வந்து என்ன பண்ண முடியும், இந்த யோகங்கள் இருக்கணும் எல்லாருக்கும். இந்த ராஜ வாழ்க்கை, ராஜ யோகம், ராஜாவுக்கு சமமான வாழ்க்கை, ராஜபோஜனம், ராஜ மரியாதை, ராஜ சன்மானம், அரண்மனையில் வாழ்கிறது, இப்படியெல்லாம் வந்து நம்ம வாழ்கிறோன்னா அது குடுப்பினை இருக்கணும். அதுக்கு வந்து இந்த சுனபா யோகம் அப்படிங்கிறது ஏற்படணும் கண்டிப்பாக. நல்ல புத்திமான், நல்ல புத்திமான்னா அறிவாளி, அறிவு கூர்மை ஏற்படுமா. இந்த சுனபா யோகம் இருந்ததுன்னா அறிவு கூர்மை. ஒரு டக்குன்னு 10 பேர் இருந்து ஒருத்தர் ஒரு கேள்வி கேட்குறான், டக்குன்னு நம்ம எந்திரிச்சு பதில் சொல்லிடுவோம். அந்த இடத்துல சமயோஜித புத்தி, இந்த இடத்துல யோசனை பண்ணி இதை பண்ணணும், இது பண்ணால் கரெக்டாக இருக்கும். ஒரு பெரிய பேரிடர் வந்துருச்சு, அதை எல்லாத்தையும் காப்பாற்றி ஆகணும். இப்போ கவர்மெண்ட்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாரையும் கூப்பிட்டு மீட்டிங் போடுவாங்க, தலைமைச் செயலாளர், உள்துறை செயலாளர், இந்த மாதிரி எல்லாம். அதில் மாதிரி இருக்கிற இடத்துல ஆளுக்கு ஒரு கருத்தை சொல்லுவாங்க.
அதில் வந்து ஒரே ஒருத்தர் சொல்கிற கருத்து வந்து எல்லோரும் ஏற்றுக்கிற மாதிரி இருக்கும், பயனுள்ளதாகவும் இருக்கும், அது காரியமும் சாதிக்க முடியும். அப்போ நல்ல புத்திமான்ங்கிறது அதான் அர்த்தம். இப்போ 100 பேர் ஒரு கம்பெனியில் வேலை செஞ்சாலும் நீ என்னப்பா சொல்கிற, நீ என்ன சொல்கிற, இந்த பிரச்சனைக்கு சால்வுன்னு கேட்கும் பொழுது அதில் ஒருத்தன் சொல்கிற கருத்து அப்படிங்கிறது எல்லாரும் ஏற்றுக்கொள்ள விதமாக இருக்கும். அதுக்கு நல்ல புத்தியை கொடுக்கக்கூடிய இந்த யோகம் தெரிஞ்சுக்கணும். இப்போ நம்ம எல்லோரும் ஒர்க் பண்ணுறவங்க தான், எல்லோரும் எல்லா இடத்துலையும் எல்லாரையும் சந்திக்கிறோம். இப்போ அவன் மட்டும் அங்கே அப்படி இருக்கானே, அவனுக்கு பேர் இருக்குன்னா அவனுக்கு அந்த யோகம் இருக்குது. ராஜ வாழ்க்கையை ஏற்படுது, நல்ல சந்தோஷத்தை கொடுக்குது, நல்ல புத்தியை கொடுக்குது, நல்ல பேரை கொடுக்குது, ஒரு பெரிய இடத்துல நம்மளை தனியாக நிலைநிறுத்துது இந்த சுனபா யோகம். கடைசி வரைக்கும் உழைத்து சம்பாதிக்கக்கூடிய யோகத்தையும் இந்த யோகம் கொடுக்குமா. நீங்கள் நைட்டு நம்ம இறந்து போகிறோம்னா சாயந்தரம் வரைக்கும் ஆஃபீஸ் போயிட்டு நம்ம கையெழுத்து போட்டு சம்பளம் வாங்கிட்டு வந்துட்டு தான் ஆகும். வேறு யாரையும் நம்ம எதிர்பார்க்க வேண்டியதில்லை இந்த சுனபா யோகம் இருந்தால். அப்பேற்பட்ட நல்ல விஷயங்களும் நல்ல யோகத்தையும் தரக்கூடியது இந்த சுனபா யோகம். அதாவது சந்திரனுக்கு 2ஆம் இடத்துல சூரியன் ராகு கேதுவை இருக்கக்கூடாது, வேறு கிரகங்கள் இருக்கணும். அது என்ன கிரகம் இருக்கணும், என்ன இருக்குங்கிறது சொந்த ஜாதகத்தை நம்ம பார்க்கணும். எல்லாத்துக்கும் இதை வச்சே சொல்லிட முடியாது. நான் சொல்கிற கருத்தை வச்சே நீங்களே உடனே எடுத்து பிரித்து பார்த்து ஓ எனக்கு சுனபா யோகம் இருக்குன்னு கண்டுபிடிக்க முடியாது. அப்படி இருந்தாலும் அது எப்போ அது வந்து உங்களுக்கு வேலை செய்யுங்கிற கணக்கு இருக்குது. எந்த தசாபுத்திகளில் அது வேலை செய்யும். இல்லை நீங்கள் பிறந்து கர்ப்பத்திலே 6 மாதத்துல அந்த யோகம் வந்துட்டு போயிடுச்சா, இனிமேல் கிடையாதா, இல்லை இப்போ கரண்ட்டில் இருக்கா, இல்லை இனிமேல் வருமா, இப்படியெல்லாம் தெரிஞ்சுக்கணும். தெரிஞ்சுக்கணுன்னா என்ன பண்ணணும், நம்ம ஜோதிடம் பார்க்கணும். ஜாதகம் அப்படிங்கிறத கண்டிப்பாக அவசியம் நம்ம பார்க்கணும். பார்த்து ஐயா இந்த யோகம் சொன்னீங்க எனக்கு இருக்கா, அது என் மகனாச்சும் நான் படுற கஷ்டத்தை படாமல் நல்லபடியாக இருப்பானா, பேரும் புகழும் வாங்குவானா, அவனுக்குனாச்சும் அந்த யோகம் இருக்கா, இப்படியெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கணும். அப்படின்னா கண்டிப்பாக சொந்த ஜாதகம் அப்படிங்கிறது வாழ்க்கையில் ஒரு முறை நம்ம பார்த்து தான் ஆகணும். பார்த்தோம்னா பல விஷயங்கள் அதில் தெரிஞ்சுக்கலாம். இது மட்டும் இல்லை, எப்பப்போ பிரச்சனைகள் வருது, எந்த தசாபுத்தியில் என்னத்தை நம்ம இது பண்ணுறோம், நமக்கு என்னென்ன தோஷங்கள் இருக்குது, அது எதுக்கு என்ன வழி நிவர்த்தி பண்ணுறதுக்கு என்னென்ன யோகங்கள் இருக்குது, எல்லாமே தெரிஞ்சுக்கலாம். அப்போது நமது நேயர்கள் கண்டிப்பாக இந்த சுனபா யோகம் அப்படிங்கிறத பற்றி தெரிந்து அதன் மூலமாக வரக்கூடிய பலாபலன்களை அனுபவிக்கணும்னா கண்டிப்பாக இந்த ஸ்கிரானிங்கில் தெரியல, வீடியோவில் தெரியல, அந்த நம்பருக்கு கால் பண்ணி உங்களுடைய சொந்த ஜாதகத்தை ஒரு தடவை பார்த்து இந்த யோகங்களையும் ஜாதக யோகங்களையும் ஜாதக பலன்களையும் முழுமையாக தெரிந்து அந்தந்த காலகட்டத்தில் அந்தந்த நல்ல வேலைகளையும் நல்ல கர்மாக்களையும் நாம் பார்த்து செய்தோமையானால் இந்த முழு பலாபலன்களையும் நாம் தெளிவாக அடையலாம் வாழ்க்கையில். எனவே நமது நேயர்கள் இந்த தாராளமான இந்த பதிவை பயன்படுத்தி வாழ்க்கையில் முன்னேறி சகல செல்வங்களும் பெற்று வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று கூறி ஆசீர்வாதம் பண்ணி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.